திருமாலோட பத்து அவதாரங்களில் தனி சிறப்பு பெற்ற அவதாரமாக கருதப்படுவது நரசிம்ம அவதாரம். மக்களின் அபய குரலுக்கு நொடி பொழுதில செவி சாய்த்த அவதாரம் இது. தூணிலும் இருப்பார் நாராயணன், துரும்பிலும் இருப்பார் நாராயணன் என்கின்ற பிரகலாதின் வாதம் கேட்டு கோபமடைந்த அவனது தந்தை அரக்கர் குல வேந்தன் இரண்யன், இந்த தூணில் இருக்கிறானா உன் நாராயணன் என்று தனது கதையால் தூணை அடித்து மாத்திரத்தில் தூணை பிளந்து கொண்டு வந்த நாராயணனின் அவதாரம்தான் நரசிம்மம். பகலிலோ இரவிலோ, வீட்டிற்கு உள்ளோ புறமோ, மனிதனோ மிருகமோ, ஆயுதமோ கைகளோ, நீரோ நெருப்போ எதுவாலும் தனக்கு மரணம் நேரக்கூடாது என்று சிவபெருமானிடம் சாகாவரம் வாங்கியிருந்த அரக்கர் வேந்தன் இரண்யனின் அகந்தையை அழிக்க மனிதனும் மிருகமும் அல்லாத
நரசிம்மராக பகலும் இரவும் அல்லாத அந்தி வேளையில் வீட்டிற்கு உள்ளும் புறமும் இல்லாத வாசற்படியில் மண்ணிலோ விண்ணிலோ அல்லாமல் தனது மடியில் கிடத்தி தனது கூரிய நகத்தால் வயிற்றை கிழித்து பக்த பிரகலாதனின் உயிரை வார்த்தையையும் காப்பாற்றிய நரசிம்மரின் அவதாரத்துக்கான தனி சிறப்பு கூப்பிட்ட குரலுக்கு செவிசாய்ப்பவர் என்பதுதான். சிம்ம கர்ஜனையுடன் ஆக்ரோஷமூர்த்தியாக பயங்கர உருவத்துடன் தோற்றமளிக்கும் நரசிம்மரை கண்கண்ட தெய்வம் என்று கொண்டாடுவதற்கு இன்னொரு காரணமும் உண்டு. அவரது ஆக்ரோஷமும் அடங்காத சினமும் தாயாரின் ஸ்பரிசத்தில் அடங்கி போய் அருள்பாலிக்கும் அற்புதம்தான் அது. லட்சுமியின் பிரியனான.
மாலோனென தாயாரை தனது மடியில் அமர்த்தியபடி அருள்பாலிக்கும் லட்சுமி நரசிம்மர் கேட்ட வரம் வழங்கும் கண்கண்ட தெய்வமாக விளங்குவதில் வியப்பென்ன இருக்கிறது? வாயு புராணம், அக்னி புராணம், பிரம்மாண்ட புராணம், மத்ஸ்ய புராணம், விஷ்ணு புராணம், நரசிம்ம புராணம், கூர்ம புராணம், சௌர புராணம், பாகவத புராணம் என்று பல்வேறு புராணங்களில் நரசிம்மர் குறித்து எடுத்து இயம்பப்பட்டிருக்கின்றன. புராணங்கள் மட்டுமல்ல, நரசிம்மர் குறித்த பல கல்வெட்டு ஆதாரங்களும் கூட கண்டறியப்பட்டுள்ளன. நான்கு முதல் எட்டாம் நூற்றாண்டு வரையிலான பல கல்வெட்டுச் சான்றுகள் கிடைத்திருக்கின்றன. சியால்கோட்டை தலைநகராக கொண்ட பஞ்சாப் மாநிலத்தின் மத்ரகா அரசர்கள் நரசிம்ம பக்தர்களாக இருந்ததற்கான சான்றுகள் காணப்படுகின்றன. இந்தியாவில் கிழக்கு கடற்கரை பகுதியில்தான் நரசிம்ம வழிபாடு அதிகமாக காணப்படுகிறது. ஆறாம் நூற்றாண்டு சாளுக்கியர்கள் தலைநகரமான பாதாமியில் நடந்து கொண்டிருக்கும் அகழ்வாராய்ச்சி நரசிம்மரின் உருவம் பதித்த தூண்களையும் கற்சிலைகளையும் வெளிக்கொண்டிருக்கின்றது. தமிழகத்திலே காஞ்சிபுரத்தை தலைநகராக கொண்டு ஆட்சி புரிந்த பல்லவர்கள் நரசிம்ம பக்தர்களாக இருந்திருக்கிறார்கள். நரசிம்ம பல்லவனின் காலத்தில்தான் மகாபலிபுரம் சிற்பக்கலையின் உச்சத்தை தொட்டது என்பதும் அவரது குடவரை கோவில்களில் நரசிம்மர் உருவம் காணப்படுவதையும் அதற்கு ஆதாரமாக சொல்லலாம். தமிழகம், கர்நாடகம், ஆந்திரா, தெலுங்கானா பகுதிகளில் நரசிம்மர் ஆலயங்கள் காணப்பட்டாலும் நரசிம்மரின் முதல் ஆலயமும் மூலஸ்தானமும் ஆந்திர மாநிலம் ஹலோபிதான்.
கிழக்கு தொடர்ச்சி மலையின் பகுதியான நல்லமலை பகுதியில் அமைந்திருக்கும் ahobilam புராணங்கள் குறிப்பிடும் பிரகலாத சரித்திரம் நிகழ்ந்த இடம் என்பதால் அதன் முக்கியத்துவம் அதிகரிக்கிறது. ஏனைய இடங்கள் நரசிம்மருக்கு எழுப்பப்பட்டிருக்கும் ஆலயங்கள். ஆனால் ahobilam என்பது நரசிம்மர் தோன்றிய இடம், அவரது அவதார தலம். சோளிங்கர், நாமக்கல், பரிக்கல், பூவரசங்குப்பம், சிங்கிரக்குடி, சிங்கப்பெருமாள் கோவில், அந்திலி, சித்தலவாடி என்று தமிழகத்தில் உள்ள அஷ்ட நரசிம்மர் கோவில்களுக்கெல்லாம் போயிருந்தாலும் கூட நீண்ட நாட்களாகவே ahobilam சென்று நரசிம்மரை தரிசிக்கவில்லையே என்கின்ற குறை அடிமனதின் ஆழத்தில் இருந்து வந்தது. நினைத்த மாத்திரத்தில் தரிசித்து வரக்கூடியதல்ல ahobilam என்று எனக்கு நானே ஆறுதல் சொல்லிக் கொண்டேன். நரசிம்மர் அழைக்காமல் ahobilam சென்றுவிட முடியாது. அப்படியே சென்றாலும் கூட மலையிலுள்ள நவ நரசிம்மர்களை தரிசித்துவிட முடியாது என்கின்ற உண்மை தெரிந்திருந்தால் நாராயணனின் கருணை பார்வைக்காக பல ஆண்டுகள் காத்திருந்தேன். ஹலோபிலத்தின் அழைப்புக்காக நான் வருடங்கணக்காக காத்திருந்தது வீண் போகவில்லை. பின்னர் ஒரு உரையாடலின் போது ahobilam போகலாம் என்று அனைவரும் கூறியிருந்தனர். பின்னர் மின்னல் போல என்னுள்ளே ஒரு பொறி தட்டியது. சட்டென்று அது பற்றி கொண்டு விட்டது. ahobilam ahobilam என்று உள் மனதின் ஆழத்தில் அமிழ்ந்து கிடந்த அந்த ஆவல் பீரிட்டு எழுந்தது. என்னை அறியாமலே உடனே என்று வெளிப்பட்டது பதில். சென்னையிலிருந்து ahobilam போவதென்றால் ஆந்திர மாநிலம் கர்னூலுக்கு போய் அங்கிருந்து அல்லகட்டா வழியாக ahobilam சென்றடைய வேண்டும். சென்னையிலிருந்து முன்னூற்றி எழுபது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும் ஹலோபிலத்துக்கு உடனே செல்ல வேண்டும் என்று மனம் துடித்தது. கர்னூருக்கு விமானத்தில் போகலாமா ரயிலில் போகலாமா என்று ஒரு யோசனை. அங்கிருந்து நூற்றி எழுபது கிலோமீட்டர் தூரம் காரில் பயணித்து ahobilam அடைவதற்கு சென்னையிலிருந்தே காரில் பயணித்து விட்டால் தான் என்ன என்றது இன்னொரு மனம். அவசர அவசரமாய் போய் ஒன்பது நரசிம்மர்களையும் தரிசிவிட்டு வர வேண்டும், முடியாது, இரண்டு நாள் தங்குவது போல போங்கள் என்று பெரியவர் கூறினார். அதிகாலை மூன்று மணிக்கு காரில் கிளம்பி மதிய உணவுக்கு ahobilam சென்று விட்டோம் என்று முடிவெடுத்தேன். தனியாக எப்படி போவது? நண்பர்களும் இணைந்து கொண்டனர். ahobilam நோக்கி நாங்கள் கிளம்பிவிட்டோம். ahobilam என்ன பக்கத்திலா இருக்கிறது? முன்னூற்றி எழுபது கிலோமீட்டர் தூரம் சென்னையிலிருந்து. நவ நரசிம்மர்களை தரிசிக்கப் போகிறோம் என்கின்ற ஆர்வத்திற்கு முன்னால் காலமும் தூரமும் கை கட்டி சேவகம் செய்ய முன்வந்ததில் வியப்பென்ன இருக்கிறது. கிழக்கு தொடர்ச்சி மலையில் அமைந்திருக்கும் நல்லமலை பகுதி புராண காலத்தில் அரக்கர் தலைவர் இரண்யன் ஆட்சிக்கு உட்பட்டதாக இருந்திருக்கிறது. கிழக்கு தொடர்ச்சி மலையான அமைப்பே ஆதிசேஷன் படுத்திருப்பது போல காட்சியளிக்கிறது. அதன் தலைப்பகுதியில் திருப்பதி திருமலையும் மையப்பகுதியில் ஹலோபிலமும் வால்பகுதியில் ஸ்ரீ சைலமும் அமைந்திருக்கின்றன. கருட புராணத்தின்படி இந்த மலைப்பகுதியில் நரசிம்ம தரிசனத்துக்காக பல ஆண்டுகள் கருடன் தவமிருந்ததாக சொல்லப்படுகிறது. இரண்யனை வதம் செய்ய உருவத்துடன் நரசிம்மர் கருடனுக்கு காட்சியளித்த போது கருடன் வியந்து போய் ஹலோ பலா இதோ பலம் என்று குரல் எழுப்பியதாகவும் இதனால்தான் இந்த இடத்துக்கு ஹலோபலம் என்று பெயர் வந்தது, அது மருவி ஹலோபிலமாக மாறியது என்று ஒரு கருத்து. இரண்யனை வதைத்ததை பார்த்து கொண்டிருந்த முப்பது முக்கோடி தேவர்களும் நரசிம்மரின் உக்கிரகத்தை பார்த்து மிரண்டு போய் ஹலோ வீரியம், ஹலோ சௌரியம், ஹலோ பாக பராக்கிரம நரசிம்மம் பரம் தெய்வம், ஹலோவம் ஹலோபிலம் என்று கோஷம் எழுப்பியதாகவும் அதனால் ஹலோபம் என்று பெயர் வந்ததாகவும் இன்னொரு கருத்து. கருடனுக்கு நரசிம்மர் காட்சியளித்த குகையை பார்த்து அதோ குகை என்று அடையாளம் சொல்லப்பட்டதாகவும் அதனால் தான் ஹலோபிலம் அதோ குகை என்று பெயர் வந்ததாகவும் கூட கூறுகிறார்கள். ஹலோபிலத்துக்கு பெயர் வந்ததன் காரணம் எதுவாக இருந்தாலும் ஹலோபிலமும் நரசிம்மரும் புராண இதிகாச காலங்களுக்கு முன் வந்ததாக இருந்திருக்க வேண்டும் என்பது மட்டும் உண்மை. நரசிம்மர் குறித்த பதிவுகள் தைத்திரேய ஆரண்யகாவிலும் மகா நாராயண உபநிடத்திலும் காணப்படுகின்றன. கிருதாயுகத்தில் சிவபெருமானும் திரேதாயுகத்தில் ஸ்ரீ ராமர் சீதையும் துவாபர யுகத்தில் பாண்டவர்களும் ஹலோபிலத்தில் நரசிம்மரை வழிபட்டதாக தலவரலாறு கூறுகிறது. இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் உள்ள பல பிரபல ஆலயங்களுக்கு ஆதிசங்கரர் எந்தவித போக்குவரத்து வசதிகளும் இல்லாத காலத்தில் சென்றிருப்பது அவரது தெய்வீக சக்தியின் எடுத்துக்காட்டு. ஆதிசங்கரரால் சுதர்சன சக்கரம் ஸ்தாபிக்கப்பட்ட கோயில்களில்தான் அதிக சக்தி பெற்ற திருத்தலங்களாக திகழ்கின்றன. ஹலோபிலத்துக்கு ஆதிசங்கரர் வந்திருப்பதன் அடையாளமாக இங்கே அவரால் சுதர்சன சக்கரம் ஸ்தாபிக்கப்பட்டிருக்கிறது. ஆதிசங்கரர் கபாலீகரத்தில் தாக்கப்பட்டாலும் நரசிம்மர் அவரை காப்பாற்றியதும் லக்ஷ்மி நரசிம்ம கராவலம்ப சோஸ்திரம் அவரால் இயற்றப்பட்டதும் ஹலோபிலத்தில்தான். ஸ்ரீ ஹலோபில நரசிம்மர் ஆலயத்தில் அவரால் சிவலிங்கம் ஒன்று பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறது. அவரால் நரசிம்ம பஞ்ச் ரத்ன ஸ்தோஸ்திரம், நரசிம்ம சோஸ்திரம் ஆகியவை இயற்றப்பட்டிருக்கின்றன. அத்வைத சித்தாந்தம் தந்த ஆதிசங்கரை போலவே ஸ்தைவதம் தந்த ஸ்ரீ மாத்சவாச்சாரியாரும் ஹலோபிலத்திற்கு வந்திருக்க வேண்டும். அவரது வருகைக்கான ஆதாரமோ குறிப்போ இல்லை என்றாலும் அவரால் இயற்றப்பட்ட நரசிம்ம ஸ்தூதி நரசிம்மரிடம் அவர் இருக்கின்ற பக்தியை அளிக்கிறது. என்னதான் திட்டமிட்டாலும் மாலோலன் அழைக்காமல் நீங்கள் ஹலோபிலிக்கு போகவே முடியாது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஹலோபிலம் நவ நரசிம்மர்களை தரிசித்து விட்டு நீங்கள் சொல்வது என்னவென்றால், பக்தியின் உச்சம் பிரகலாதன், சக்தியின் உச்சம் நரசிம்மர். நீங்களும் ஒருமுறை ஹலோபிலத்துக்கு போய் வாருங்கள். கண்டிப்பாக நரசிம்மரின் உங்களுக்கு ஆசி கிடைக்கும். நாளை ஒரு நல்ல அருமையான கோவில் வரலாற்றை காண்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.